கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் 140ஆம் சங்கீதம் 12வது வசனம். சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார். ஆமென். நம்முடைய கர்த்தருக்கு ஒரு நாமம் இருக்கிறது, அவர் நம்மை விசாரிக்கிறவர். ஆமென். அவர் விசாரிக்கிறது எதுல ஸ்பெஷலா இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை விசாரிக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற வழக்குகள், உங்களுக்கான நியாயத்தை கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? விசாரிக்க போகிறார். ஒருவேளை இந்த 2025ஆம் ஆண்டுல நீங்க 11 மாதங்களாக இப்படிப்பட்ட காரியங்களுக்காக நீங்க ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் என்ன செய்வாராம்? சிறுமையானவர்களின் வழக்கு, எளியவர்களின் நியாயத்தை கர்த்தர் விசாரிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவா நம்ம சமுதாயத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம எளியவர்களாய் இருந்தோமானால், சிறுமைப்பட்டவர்களாய் இருந்தோமானால் நம்முடைய வழக்கும் எடுபடாது, நம்முடைய நீதி நியாயங்களும் மறுக்கப்படும், மறைக்கப்படும், புதைக்கப்படும். இப்படிதான் நம்முடைய சமுதாயத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அவர்கள வாக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ சிறுமையில இருந்தாலும், எவ்வளவு எளியவர்களாக நாம் காணப்பட்டாலும், நம்முடைய ஆண்டவர், நம்முடைய கர்த்தர் நமக்கு தகப்பனாக மாத்திரம் இல்லை, நமக்கு அவர் தேவனாகவும் இருக்கிறார். அதே நேரத்துல அவர் ராஜாதி ராஜாவாகவும் வீற்றிருக்கிறார். ஆமென். அவர் உங்க வழக்குக்குள்ளாக, உங்க நியாயத்துக்குள்ளாக ராஜாதி ராஜாவாக கடந்து வரும்போது, அவர் கடந்து வரும்போது உங்களுடைய வழக்கானது அவருடைய கையினால எடுக்கப்படும். எடுத்து உங்க வழக்குல இருக்க உங்களுக்கான நியாயத்தை, நீதியை கர்த்தர் பெற்று தருவார். ஆமென். கர்த்தரே அதை உங்களுக்காக முன்னின்று செய்து முடிப்பார். ஆமென். பாருங்களேன், தூதர்களை கொண்டு விசாரிப்பேன்னு ஆண்டவர் சொல்லல, பரிசுத்தவான்களை கொண்டு விசாரிப்பேன்னு ஆண்டவர் சொல்லல. உங்களுக்கான வழக்கையும் உங்களுக்கான நியாயத்தையும் கர்த்தரே விசாரிப்பாராம். கர்த்தரே விசாரித்து அதுல நீதி செய்வேன், நியாயம் செய்வேன், சீக்கிரத்துல செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த மாதத்துல வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவரே, இந்த வருஷம் முடிகிறதுக்கு ஒரு மாதம் தானே இருக்கிறது, இந்த ஒரு மாதத்துல என்ன ஆண்டவரே நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு சோர்வோட இருப்பீங்கன்னா, வாக்கு பண்ணுகிற கர்த்தர் உண்மையுள்ளவர் என்று சொல்லி நம்புங்க. அப்படி உண்மையுள்ள கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணதுனால அவர் அவர் வாக்கு தத்தத்துல உண்மையுள்ளவராயிருந்து அதை தீவிரமாய் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றி, சிறுமைப்பட்டு உங்க வழக்க ஒருவேளை யாருமே கண்டு கொள்ளாமல் இருக்கலாம், உங்களுக்கான நீதி மறைக்கப்பட்டிருக்கலாம், மறுக்கப்பட்டிருக்கலாம், புதைக்கப்பட்டு போயிருக்கலாம், ஒண்ணுமே உங்களால செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்களுடைய வழக்கை என்ன செய்யல தெரியுமா? அவர் மறக்கவில்லை.
உங்களுக்காக வாதாடவும் அவர் என்ன செய்ய மாட்டார் தெரியுமா? மறக்க மாட்டார். உங்களுக்காக வழக்கறிஞராக இருந்தவர் வாதாடவும் செய்வார். உங்களுக்கு ஒரு நியாயாதிபதியாக இருந்து அவர் நீதி செய்யவும் செய்வார். ஆமென். நியாயமும் உங்களுக்கு செய்வார். ஆமென். அவர் ராஜாதி ராஜாவா இருந்து கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை இந்த வருட இறுதியில உங்களுக்கு செய்ய போகிறார். இந்த வருட இறுதியும் இப்படியே ஆண்டவருக்காக வெயிட் பண்ணிட்டே முடியுமா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஏங்கி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் அப்படி விட மாட்டார். உங்களுக்கான வழக்கை அவர் கையில் எடுத்திருக்கிறார். உங்களுக்கான நியாயம் அவருடைய சமூகத்துல இருக்கிறது. அவர் சமூகத்திலிருந்து, அவர் சந்நிதியிலிருந்து உங்களுக்கான நியாயம் வெளிப்படும். உங்களுடைய வழக்கு எல்லாவற்றையும் தீர்த்து உங்களை விடுதலையாக்குவார். இந்த மாதத்துல கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? நீங்க சிக்கியிருந்த அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தையை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சிறுமைப்பட்டு போய் ஆண்டவரே எளியவர்களாய் இருந்து நியாயம் எடுபடாத சூழ்நிலையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நீர் வழக்காடுவீராக. அவர்களுடைய வழக்குகளை நீர் தீர்ப்பீராக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி நியாயத்தை இந்த டிசம்பர் மாதத்துல நீர் வெளிப்பட பண்ணுவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் உம்முடைய பிள்ளைகளுடைய நியாயத்தை பட்டப்பகலை போலவும் நீர் அவர்களுடைய சார்பில் நின்று அவர்களுக்காக வெளிப்பட பண்ணுவீராக. தகப்பனே, பெரிய காரியங்களை செய்து சந்தோஷப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்தில் தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.